ஹலோ, வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஜவ்வரிசி உப்புமா பண்ணுறதுக்கு சொல்லித்தர போகிறேன். வந்து அதுக்கு தேவையான பொருள் வந்து ஜவ்வரிசி, இது காய் வேணும்னா கேரட்டு, வெங்காயம், உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, தேங்காய் துருவல், மஞ்சப்பொடி, அப்புறம் வந்து இது கொத்தமல்லி, கடுகு, முந்திரி பருப்பு, சால்ட்டு, உப்பு, அப்புறம் லேசாக கொஞ்சமாக ரவை, வறுத்த ரவை. இதுதான் தேவையானது. எண்ணெய் இது பண்ணுறதுக்கு, உப்புமா பண்ணுறதுக்கு எண்ணெய் தேவையானது. இது இந்த இது வந்து வெந்நீர் கொஞ்சம் இப்படி இப்படி இவ்வளோ ஜலம் எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் பெருங்காய ஜலம், இது பெருங்காய ஜலம். இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி பண்ணுறதுங்கிறது.
வேக வச்ச ஜவ்வரிசி.
ஜவ்வரிசி கொஞ்சம் நெய் போட்டு முதல்ல முந்திரி பருப்பை வறுத்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இப்படி போட்டாச்சு. அடுத்தது போட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் ஒரு இந்த மாதிரி முட்டை கரண்டியில் ஒரு கரண்டி ஊற்றினா போதும். கடுகு கொஞ்சம் போட்டுக்கணும். கடுகு போடணும். போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நமக்கு வதங்கணும்ல, வெங்காயம் கொஞ்சம் மட்டும் இப்படி போட்டுக்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆயில் கிழங்கு அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அடுத்தது பச்சை மிளகாய், ஒரு 3 பீஸ் தான் பச்சை மிளகாய். இந்த வெந்நீர் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வெந்நீரை கொஞ்சமாக விடணும் இந்த காய் வேகத்துக்காக. ஊற வச்சுட்டு வெந்நீரில் ஊற வச்சுட்டு இப்படி எடுத்து வச்சுட்டுருணும்.
தொட்டுக்கணும்.
ஆமாம், அதில் ஊற போட்டுட்டு ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்நீர் அது பண்ணி வெந்நீரில் அந்த கொதிக்கிற வெந்நீரில் இதை போட்டுருணும். போட்டால் இப்படி ஆகிடும், கெட்டியாக ஆகிடும். இது தேங்காய் துருவலையும் போட்டு கொஞ்சம் வேணுங்கிறது. இப்போ தேங்காய் துருவலையும் போட்டுருணும். பூராவே போட்டுக்கலாம். இந்த ஒரு கப்பு கூட போட்டுக்கலாம். இந்த இதில் ஃபுல்லாக கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு இந்த வெந்த ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே போட்டணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருந்து இப்படியே போட்டுருணும். ஒரு டம்ளர் ஊற போட்டால் கூட போதும். ஒரு சிம்மிலேயே இருக்கட்டும், இல்லைன்னா பானலி தீந்து போயிடும். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போடணும், இவ்வளோ போட்டுக்கலாம். இல்லை பூராவுமே போடலாம். இன்னும் கொஞ்சம் கேரட்டு உருளைக்கிழங்கு இன்னும் கொஞ்சம் போடலாம். நான் சாம்பிளுக்கு தான் இப்போ பண்ண காமிச்சேன். இப்படியே சமமாக எல்லாத்தையும் பண்ணுங்க. இப்போ உப்பு போட்டாச்சு. அடுத்தது மஞ்சப்பொடியும் பருப்பு போடணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் பிச்சு இப்படியே போடணும். இப்படி போட்டுருணும். இன்னும் உப்புமா வேணும் அப்படின்னு. இது வந்து 1.5 டம்ளர். 1.5 டம்ளர்னால் இதில் போட்டேன். இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் போட்டேன். போட்டு சீக்கிரமாக ஆகணும் அப்படின்னா இப்போ ஒரு ஆஃபீஸ் போகிறவா அது பண்ணுறவா இருக்கலாம், ஆற்றுல இருக்கிறவா இருக்கலாம், இப்போ பல்லு இல்லாமல் இருக்கிறவாளும் சாப்பிட்டுக்கலாம். இது அவளுக்கும் ஒன்று ஈஸியாக இருக்கும். மாதிரி வேகாமல் அப்படியே வெந்தணும் இது மாதிரி இல்லாத இருந்ததுன்னா கொஞ்சம் ரவையை, வறுத்த ரவை தான் இது, அப்படியே கொஞ்சம் தூவி விட்டுறலாம். தூவி விட்டு அப்படியே பண்ணிக்கணும்.
இப்படி பண்ணால் ரவையும் சேர்ந்து, இது வறுத்த ரவை தான் இருக்கும் டேஸ்ட்டாக டக்குன்னு ஆற்றுல இருக்கிறவங்களுக்கு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட்டாணி போடலாம். அப்படியே பச்சை பட்டாணி கடையில் விற்கிறது அந்த பட்டாணியும் போட்டுக்கலாம். உப்புமா இதாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உப்புமா இன்றைக்கி ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். பிடிச்சிருந்தா கமெண்ட் கொடுங்க.